ஒரு பள்ளியில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பு விருந்தினரை அழைக்கிற போது அழைக்கப்பட்டவர் மனநோயாளிகள் மருத்துவமனையிலிருந்து வந்தவர் என்று தெரியாமல் மேடை ஒப்படைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. நான் மனசாட்சியோடு ஒரு செய்தியை கேட்கிறேன். ஒரு தவறு நடந்துவிட்டது, அது கவனம் இல்லாமல் தன் அனுமதி இல்லாமல் அந்த இடத்தில் யாரோ ஒருவர் கொண்டு வந்து அழைத்து பேச வைத்ததனுடைய அந்த விடயத்திற்கு மகேஷ் அவர்கள்தான் பொறுப்பு என்று எத்தனித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். தவறுகளை சுட்டி காட்டுங்கள். தனிநபர் தாக்குதலை தொடுத்து அவர்கள் செய்திருக்கிற நல்ல காரியங்களையும் அவர்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஆற்றியிருக்கிற கல்வி என்கிற அந்த பணியை அரசின் மூலம் அவர் செய்திருக்கிற சாதனைகளை ஏறக்குறைய கொச்சைப்படுத்துகிற விதமாக நண்பர்கள் பதிவிடுகிறீர்கள். வருத்தத்திற்குரியது. அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு முகநூலில் என் அன்பு உடன்பிறப்புகளை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நேற்று இன்று என இரண்டு நாட்களாக பள்ளிக்கல்வித்துறை குறித்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையும் எதிர்ப்பு குரல்களும் தொடர்ச்சியாக அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மீது தனிப்பட்ட தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் ஒரு செய்தியை உங்களுக்கு நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். தவறு மனித இயல்பு. தவறு செய்யாதவன் மனிதனே இல்லை. இது ஒரு தத்துவம். தத்துவத்திற்கும் இந்த நிகழ்வுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் பள்ளிகளுக்கு பொறுப்பாளர் மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். Tamilnadu முழுக்க ஏறக்குறைய ஒரு கோடி மாணவர்களுக்கு ஒரு பொறுப்பு மிகுந்த மூத்த ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒரு பள்ளியில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பு விருந்தினரை அழைக்கிற போது அழைக்கப்பட்டவர் மனநோயாளிகள் மருத்துவமனையிலிருந்து வந்தவர் என்று தெரியாமல் மேடை ஒப்படைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. நான் சொன்னது மாதிரி ஒரு லட்சம் பள்ளிகளுக்கு பொறுப்பாளராக இருக்கிற இடத்தில் ஒரு பள்ளியில் தவறு நடந்துவிட்டது. அந்த தவறு தன்னுடைய கவனத்திற்கு வந்தவுடனேயே களத்திற்கு சென்று களத்தில் மாணவர்களை சந்தித்து நடந்தது தவறு, இப்படி இனிமேல் நடக்க அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்கவும் விடமாட்டேன் என்கிற ஒரு ஆணித்தரமான கருத்தை வலியுறுத்தி தவறை உடனடியாக சரி செய்து அதற்கான விடியலையும் கொடுத்து அதே பிற்போக்குத்தனத்தை மீட்டெடுக்கிற முற்போக்குத்தனமான ஒரு கருத்தரங்கை மறுநாளே தொடங்கி வைத்து இன்றைக்கு தொடங்கி வைத்து பேசிவிட்டும் வந்திருக்கிறார் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். நான் மனசாட்சியோடு ஒரு செய்தியை கேட்கிறேன். ஒரு தவறு நடந்துவிட்டது, அது கவனம் இல்லாமல் தன் அனுமதி இல்லாமல் அந்த இடத்தில் யாரோ ஒருவர் கொண்டு வந்து அழைத்து பேச வைத்ததனுடைய அந்த விடயத்திற்கு மகேஷ் அவர்கள்தான் பொறுப்பு என்று எத்தனித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். சுதந்திர இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் இதுவரையில் பள்ளிக்கல்வித்துறையில் அந்த எலிமெண்டரி என்று சொல்லுகிற அந்த பாடத்திட்டம் இருக்கிறதே, அந்த பாடத்திட்டத்தினுடைய சேர்க்கை விகிதம், எலிமெண்டரி என்ரோல்மெண்ட் ரேஷியோ இந்தியாவிலேயே சுதந்திர வரலாற்றில், ஏன் Tamilnadu டிலும் கூட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதத்தை எட்டியிருக்கிறார் மரியாதைக்குரிய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். யாராவது இதற்கு நீங்கள் பாராட்டு தெரிவித்தீர்களா? கொரோனாவால் ஏறக்குறைய இரண்டரை லட்சம் பிள்ளைகள் தங்களுடைய படிப்பை இடைநிற்றல் செய்திருந்த போது அதற்கு ஒரு திட்டம் வகுத்து இரண்டரை லட்சம் பிள்ளைகளையும் வீடு தேடி அவர்களை கல்வி நிலையங்களுக்கு கொண்டு வந்து இல்லம் தேடி கல்வி என்று ஒரு மாபெரும் புரட்சியை செய்தாரே, அப்போது யாரேனும் நீங்கள் பாராட்டினீர்களா? நான் முதல்வன் திட்டம் கொண்டு அரசு பள்ளி மாணவிகள் அகில இந்திய அறிவியல் நுழைவுத் தேர்வில் முதலிடத்தையும் இரண்டாவது இடத்தையும் தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே, அந்த மூன்றாண்டு காலத்தில் அவர் செய்த மிகப்பெரிய சாதனை, அரசு பள்ளி என்பது அவமானம் என்கிற நிலையில் அரசு பள்ளி என்பது எங்கள் பெருமை, அதுதான் எங்கள் அடையாளம் என்று இன்றைக்கு மாற்றி இருக்கிற இந்த நிகழ்வுக்கு யாரேனும் பாராட்டினீர்களா? அதை கடந்து ஒரு செய்தி சொல்லுகிறேன் நண்பர்களே, நீங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, சித்தாந்தத்தின் ரீதியாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நமக்கு என்ன கொடுத்து விட்டு போனாரோ அதை மீட்டுருவாக்கம் செய்து புதிய கல்விக் கொள்கையை இங்கே திணித்தால் அதை நீங்கள் நிதியை பெற்றுக்கொண்டுதான் நாங்கள் கல்வி நடத்த வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட நிதி எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே எங்கள் கல்வியை பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று திராவிட மாடல் முதலமைச்சருடைய உத்தரவிற்கிணங்க ஒரு வெளிப்படையான பேட்டியை கொடுத்த போது யாரேனும் பாராட்டினீர்களா? எங்கோ நடந்த தவறுக்கு தொடர்ச்சியாக கல்வியில் மிகப்பெரிய சாதனை. அரசு பள்ளி மாணவர்கள் அமெரிக்காவிலே பேசுகிறார்கள், அரசு பள்ளி மாணவிகள் லண்டனிலே பேசுகிறார்கள், அரசு பள்ளி மாணவிகள் ஹாங்காங்கிலும் ஜப்பானிலும் பேசுகிறார்கள். இதற்கு காரணம் யார்? அரசு பள்ளி மாணவிகள் ஏதோ மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு மூளையில் முழுகி ஏதோ ஒரு வேலைக்கு போகிறவர்கள் என்கிற நிலையை மாற்றி மூன்று ஆண்டுகளில் கற்பித்தல், கற்பித்தல் வழிமுறைகள், கட்டமைப்பு, வாய்ப்பு, அதன் மூலம் தொழில்நுட்ப அறிவு, அதன் மூலம் ரொபாட்டிக்ஸ் மற்றும் ஏஐ இன்றைக்கு அரசு பள்ளிகளில் கொண்டு வந்து சேர்த்த போது யாரேனும் பாராட்டினீர்களா? கல்வியை, கல்வித்துறையை அற்புதமாக செதுக்கி இன்றைக்கு இந்தியாவிலேயே பள்ளிக்கல்வித்துறையில் முதலிடம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான சிஏஜி அறிக்கையினுடைய தணிக்கைத்துறை தலைவருடைய அறிக்கை மத்திய அரசாங்கம் வழங்கி இருக்கிறதே, அதற்கு யாரேனும் பாராட்டினீர்களா? தவறு மனித இயல்பு. அந்த தவறை அந்த நடந்த இடத்திற்கே களத்திற்கு சென்று தவறை தட்டி கேட்ட ஆசிரியரை அருகில் உட்கார வைத்து பாராட்டி, இதோ நான் உங்களோடு இருக்கிறேன், இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, இப்படி ஒரு தவறு இனிமேல் நடக்கக்கூடாது, அப்படி யாரேனும் நடக்க விளைவித்தால் விளைவு வேறு மாதிரியாக இருக்கும் என்று எச்சரிக்கையும் விடுத்து வந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், பாராட்ட மனமிருந்தால் பாராட்டுங்கள், தவறுகளை சுட்டிக்காட்டுங்கள். தனிநபர் தாக்குதலை தொடுத்து அவர்கள் செய்திருக்கிற நல்ல காரியங்களையும் அவர்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஆற்றியிருக்கிற கல்வி என்கிற அந்த பணியை அரசின் மூலம் அவர் செய்திருக்கிற சாதனைகளை ஏறக்குறைய கொச்சைப்படுத்துகிற விதமாக நண்பர்கள் பதிவிடுகிறீர்கள். வருத்தத்திற்குரியது. பாராட்டுங்கள். கல்வித்துறை நிச்சயம் திராவிட மாடலாகத்தான் இருக்கும்.
உங்கள் Dinaseval.